அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது நிதானம் மகிழ்ச்சியை தரும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நிதானத்தை கடைபிடியுங்கள், பொறுமையை மேற்கொள்ளுங்கள் என்று அடிக்கடி தன் தோழர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உபதேசம் செய்வார்கள். ஏனென்று சொன்னால், உதாரணமாக ஒரு நிகழ்வை சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பஹ்ரைனிலிருந்து சந்திக்க வந்த அந்த ஒரு குழு, 30 ஒட்டகங்களில் வந்த அந்த குழு, அந்த டீமுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் முன்திர் இப்னு ஆயித் என்கிற ஒரு மனிதர் தான் அந்த பஹ்ரைனிலிருந்து வந்த அந்த கூட்டத்தாருக்கு தலைவராக இருக்கிறார். பஹ்ரைனிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சந்திப்பதற்காக அவர்களின் சில பல விஷயங்களை பேசி அவர்களிடத்தில் நல்ல பல விஷயங்களை கற்றுக்கொண்டு நாம் நமது வாழ்வை நேர்வழிப்படுத்தக்கூடியதாக அமைத்து கொள்ள வேண்டும் என்கிற நன்னோக்கிலே வந்த அந்த தோழர்களுடைய கூட்டத்தில் நபி அவர்களை கண்டதும் ஒவ்வொரு தோழர்களும் அந்த ஒவ்வொரு பொருட்களையும் கால்நடைகளையும் அப்படியே விட்டுட்டு நபி அவர்களை காண்பதற்கு சென்றார்கள் என்று பார்த்தோம். அந்த குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முன்திர் இப்னு ஆயித் என்று சொல்லக்கூடியவர் எந்த விதமான பதட்டமும் இல்லை, எந்த விதமான டென்ஷன் எதுவுமே இல்லாமல் நாம் பார்க்க செல்வது உலக தலைவர்களில் முதன்மையானவராய் இருக்கக்கூடிய, மனித படைப்புகளிலே மிகவும் சிறந்த ஒரு படைப்பினமாக இருக்கக்கூடிய நம் உயிருக்கும் உயிரான முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை காண செல்ல வேண்டும். ஆகையினால நாம் இந்த புழுதி படிந்த உடலோடு, புழுதி படிந்த ஆடைகளோடு, பரட்ட தலையோடு நாம் அசுத்தமாக நபி அவர்களை காண வேண்டாம் என்கிற நற்சிந்தனையில முன்திர் இப்னு ஆயித் என்று சொல்லக்கூடிய அந்த தோழர் கால்நடைகளை ஒரு இடத்துல ஓரமாக கட்டி வைக்கிறாங்க. கால்நடையின் மீது கொண்டு வந்த அந்த ஒவ்வொரு பொருட்களையும் எடுத்து ஓரமாக அழகிய முறையில் அடுக்கி வைக்கிறாங்க. அடுக்கி வைத்து கொண்டு வந்த தண்ணீரில் தன்னுடைய உடலை சுத்தம் செய்து கொள்கிறார். உடலை சுத்தம் செய்துவிட்டு தன்னுடைய பொருட்களை மிகவும் சிறந்த ஒரு ஆடையை எடுத்து அழகான முறையில் உடுத்தி கொண்டு தலையை வாரிக்கொண்டு தன்னை அழகுபடுத்தி கொண்டு அவர் தயாராகி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சந்திக்க செல்கிறார். அருமையான பெருமக்களை, இந்த இடத்திலே ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உம்ராவிற்காக வேண்டியோ ஹஜ்ஜுக்காக வேண்டியோ செல்லக்கூடியவர்கள் மதினாவிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஜியாரத்து செல்ல ஒவ்வொரு மக்களும் ஆர்வத்தோடு இருப்பார்கள். அந்த இடத்திற்கு செல்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ரவுலாவை சந்தித்து அவர்களுக்கு நமது சலாமை எத்தி வைக்க முற்படுகிற அந்த சமயத்திலே நாமும் நம்மை சுத்தப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஆடைகளிலே மேன்மையான ஒரு நல்ல ஆடையை நாம் உடுத்தி கொண்டு நபி அவர்களுடைய அந்த ரவுலாவை நோக்கி சென்று நபி அவர்களுக்கு சலாம் சொல்லி அவர்களுடைய பதில் சலாமை பெற்ற மேன்மக்கள் ஒருவராக நாம் இருக்க ஆசைப்படுகிறோமே, அதுபோல ஒவ்வொரு மனிதரும் இருக்க வேண்டும். அதற்கு உதாரணமாக இந்த முன்திர் இப்னு ஆயித் என்று சொல்லப்படக்கூடிய தோழர் அவருடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வு தான் இது. நபி அவர்களை சந்திக்க செல்கிற பொழுது புழுதி படிந்த நிலையிலும் அழுக்கு படிந்த நிலையிலும் நாம் செல்வதை விட தமது மேனிகளை சுத்தம் செய்துவிட்டு நமது உடைகளிலே சிறந்த உடையை உடுத்தி நபி அவர்களை சந்திக்க செல்கிற பொழுது நபி அவர்களுடைய முகம் நமக்கு மிகவும் பிரகாசம் உள்ளதாக இருக்கும் என்று அவர் விரும்புகிறார். இந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முன்திர் இப்னு ஆயித் அவர்களின் குழுவினர்களெல்லாம் நபி அவர்களை சந்தித்து சலாம் சொல்லி பேசி முடித்த பின்புதான் அவங்க வர்றாங்க. முன்திர் இப்னு ஆயித் என்கிற அந்த தோழர் வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த நபரிடத்தில் சொல்வார்கள், முன்திர் இப்னு ஆயிதே, உங்களிடம் இரண்டு நற்பண்புகள் இருக்கிறது, இரண்டு நற்பண்புகள் இருக்கிறது. அதிலே அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் அந்த பண்புகளை. முதலாவது விஷயம் பொறுமை, இரண்டாவது விஷயம் நிதானம். உங்களிடத்துல இரண்டையும் நான் பார்த்திருக்கிறேன். உங்களிடத்துல மிகவும் பொறுமையாக எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் வந்திருந்த பொருட்களை எல்லாம் சரியாக எடுத்து வைத்துவிட்டு கால்நடைகளை எல்லாம் சரியாக கட்டி போட்டு உங்களை சுத்தம் செய்து பொறுமையாக என்னை காண வந்தீர்கள் அல்லவா? ஆகையினால் அந்த பொறுமையை அல்லாஹ் பார்த்து விரும்புகிறான். அது மட்டும் இல்லை, அந்த நிதானம் என்கிற அந்த குணம் உங்களிடத்தில் இருக்கிறதல்லவா, அதையும் இறைவன் உங்களிடத்திலே பார்த்து விரும்புகிறான். அதையே நானும் விரும்புகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்திர் இப்னு ஆயிதை கட்டி தழுவி அவர்களுக்கு வாழ்த்து சொன்னதாக நாம் ஹதீசுகளிலே பார்க்க முடிகிறது. ஆகையினால் ஒவ்வொரு மனிதனுக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பொறுமையும் நிதானமும் அவசியம். நிதானம் நமது வாழ்க்கையில் பல விஷயங்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அத்தகைய குணத்தோடு வாழ்வோம், அல்லாஹ்வின் அன்பை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.